ஐயோ, பேச்சு துணைக்கு யாருமே இல்லையே. இந்த டிவியவே எவ்வளோ நேரம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அவரும் நம்மக்கிட்ட மே முகம் கொடுத்து அவ்வளோவா பேசுறதே இல்லை. ரொம்ப போர் அடிக்குது. நம்ம என்ன செய்யறது? டெய்லியும் போர் அடிக்கிறது. சார், என்ன வாழ்க்கைடா, இப்படியே ஊமை மாதிரி உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. மேக்கப் போட்டு வெளியவும் போக முடியலை, வெளியவும் விட மாட்டேங்கிறாங்க. என்ன செய்வேன்? அந்த வா ஒரே போரிங்கான லைஃபாக இருக்கே, நான் என்ன செய்வேன்? ஒரு ராகம், ஒரு தாளம், ஒரு ராகம், இளமையின் கவிதைகள் பிறந்தது, இளமையின் நினைவுகள் கசிந்தது. ஐயோ, இந்த தெருவெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் நம்ம மாமியார் கொடுமை தான் தாங்க முடியல சாமி. என் நேரம் வேலை வேலைன்னு சொல்லிடுறது. அவர் காலையில் ஆஃபீஸ் போனால் நைட்டு தான் வர்றாரு. ஸோ வேலை செஞ்சு செஞ்சு எனக்கு போர் அடிக்குது. என்னென்ன சாப்பாடை குறைக்கிறது, நான் விளக்குற பாத்திரங்களை குறைக்கிறது, ஏன் தான் இந்த ஊருக்கு வாக்கப்பட்டு வந்தேனே தெரியலையே. நான் என்ன செய்வேன் கடவுளே? நான் இதுலேருந்து எப்படி தப்பிப்பேன்? ஐயோ, ஒழுங்காக படிச்சிருந்தா இந்த நேரம் வந்திருக்குமா? இந்த வீடு தான் எனக்கு நிரந்தரமா கடவுளே? ஐயோ, மனசெல்லாம் ரொம்ப கவலையாக இருக்கே. ச்சே, இந்த ஊரில் உலகத்தில் எல்லாரும் எப்படி சந்தோஷமா இருக்காங்க, நமக்கு போர் அடிக்குது. காலேஜ் போயிட்டு இருந்தால் வீடு, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே ஒரு கிளாஸுக்கெல்லாம் கூட போகக்கூடாது. என்ன போர். ச்சே, நான் பேசாமல் இந்த ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமு வாட்ஸ்அப்பு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். என்ன என்ன ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. படி படி படி, இதை தவிர இந்த வீட்டில் வேறு பேச்சே இல்லை. எல்லா வீட்டிலும் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. என்னையே வைகிறாங்க, திட்டுறாங்க, அடிக்கக்கூட செய்கிறாங்க. சார், நான் இந்த ஃபேஸ்புக்கில் முழு கவனத்தையும் செலுத்த போகிறேன். எனக்கு யாரோடையாவது ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறணும், ஃபேஸ்புக்கிலையாவது இருப்போம். ஆண்டவா, என்ன ஒரு போர் இந்த வீட்டில். நான் என்ன செய்வேன்? எனக்கு சார் புத்தம்புது காலை பொன்னிற வேளை என் புது ராகம் தோன்றும். அடாடா, இது ஸ்விம்மிங் ஆப்பா? சார் இந்த பேச போகணும். இந்த ஸ்விம்மிங் ஆப்லேயே இருக்கான். அதுதான் நமக்கு பொழுது போகும். சரி, பேசாம இந்த முடிவை எடுப்போம். வீட்டில் இவங்க பேசி பேசி போர் அடிக்குது, யாரும் பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. இந்த ஸ்ட்ரீட் நல்லா தான் இருக்குது. நம்ம புதுசாக குடி வந்திருக்கோம். ஆனால் அந்த தெரு ஒவ்வொரு தெரு ஒவ்வொரு தெருவாக நம்ம வீட்டுக்காரர் நம்ம கூடயும் சண்டை போட்டு நம்மளை அடித்து, திரும்பி வீட்டுக்காரர்கிட்டையும் சண்டை போட்டு அவங்களும் நம்மளை வீட்டை காலி பண்ண சொல்லி இப்படி ஒவ்வொரு வீடாக தாண்டி தாண்டி வந்திருக்கிறோம். இந்த தெருவுலையும் நம்ம அடிக்கிறதெல்லாம் யா- வீட்டுக்காரர் நம்மளை அடிக்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாது. ஐயோ, நம்ம என்ன பண்ணுறது? ஐயோ, நம்ம மொட்டை மாடி செவத்தை ஒட்டியே அடுத்த வீடு இருக்கே, அங்கே யார் இருப்பா? அவங்களுக்கு காதில் கேட்டுமோ நம்மளை இவர் அடிக்கிறதெல்லாம்? நம்ம என்ன செய்வது? ஆண்டவா, இந்த பக்கத்து வீட்டில் யார் இருப்பா? ஆண்டவா, யாரும் யார் தெரியாதவங்க வயதானவங்க யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு காது கேட்காது. நம்ம அடிக்கிறது வைக்கிறது நம்ம தப்பிச்சிடலாம். ஆனால் இப்படி இந்த வீட்டுக்காரர் நம்மளை சேடிஸ்ட்டு, நம்ம வீட்டுக்காரர் நம்மளை அசிங்க அசிங்கமாக வேற வைக்கிறாரு. அவங்களுக்கெல்லாம் காதில் விழுந்திருக்குமோ? வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. இந்த தெருவில் நிறைய பேர் இருக்காங்க. இந்த தெருவும் நல்லா தான் இருக்குது. நம்ம வாழ்க்கை இந்த தெருவில் வந்தால் அது கொஞ்சம் அமைதியாக இருக்குமா? இவர் அடிக்கிறதை விடுவாரா? கடவுளே, நீ தான் காப்பாற்றணும் கடவுளே. என்ன வசந்த கால கோலங்கள், ஆயிரம் கோடுகள், கலங்கிடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும் நினைவுகள், வசந்த கால கோலங்கள். கடவுளே, இப்படியே சோகமா பாடிக்கிட்டே நம்ம வாழ்க்கை ஓடுது. நான் என்ன செய்வேன்? பொருளாதாரத்துக்கும் எனக்குன்னு ஒரு வழி வகுத்து கொடு கடவுளே. எனக்கு இந்த தெருவில் யாரும் அதிகமாக பேசவும் மாட்டேங்கிறாங்க. ஒன்று வார்த்தை சொன்னால் பறக்கும், ரெண்டு வார்த்தை நம்ம மட்டமாக பேசுகிறாங்க. நான் என்னதான் செய்கிறது? ஒருத்தரோட ஹெல்ப்பும் கிடைக்கலையே கடவுளே, காப்பாத்துங்க கடவுளே.
போயிடலாம்.
அட, இந்த பிள்ளைங்கள்லாம் என்ன நம்ம வீட்டு பக்கத்துலேயே பார்த்துக்கிட்டு இருக்கு, இந்த பக்கத்து வீட்லேயே பார்த்துக்கிட்டு இருக்குங்களா? ஏன் எப்படி அது போயினாலும் அது எனக்கு பிடிக்குது அப்பியரன்ஸை பார்க்கல. ஏன் நம்ம வீட்டு பக்கத்தில் அப்படி என்ன விளையாட்டு கட்டுற மாதிரி இருக்குது? இருந்தால் யார் போனாலும் இந்த பக்கம் தானே திரும்பி பார்த்துட்டு போகிறாங்க. நம்ம குடி வந்து ஒரு மாதம் ஆக போகுது, இன்னும் இந்த பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் அந்த சின்ன சின்ன பிள்ளைங்க ஏன் குழந்தைங்களோட அந்த வீட்டை ஒரு மாதிரி பார்த்துட்டு தான் போகுதுகளே. ஏன் என்ன அப்படி நின்றுட்டு போகிற அளவுக்கு அந்த வீட்டில் என்ன இருக்குது தெரியலையே. நம்ம அதை முத கவனிக்கணும். என்ன பக்கத்து வீட்டு அங்கிள் என்ன வீட்டுக்கு வரலையா? அவர் வந்தாலே ஹாரன் சத்தம் ரொம்ப பெருசாக கேட்கும். வண்டி ஹாரனாலும் பஸ் ஹாரனாலும் சரி, எல்லோரும் பொதுவாக வெளியே வந்து தான் பார்ப்பாங்களே. ஏன் அட்ராக்ஷன் ஆகிட்டு அப்படி ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். நாமளே வெளியே ஓடி வந்து பார்ப்போம். என்ன இந்த அங்கிளை காணோம்? மம்மி மம்மி பக்கத்து வீட்டு அங்கிள் எங்கே வரலையா? அந்த ஆண்டி அவர் எங்கேயோ வெளியூருக்கு போயிட்டாரா? என்ன காணோம், ஏன் தெரியல. அவங்க பசங்களை கூட்டிட்டு நேரம் நாலு மணிக்கெலாம் வந்துடுவார் வீட்டுக்கு. எங்கே மம்மி காணோம்? அந்த அங்கிள் ஊருக்கு போயிருக்கானா தெரியலையே.